District Governor Mr.
ரோட்டரி கிளப் சேவை திட்டங்களுக்கு என மார்டின் பவுண்டேஷன் 3 கோடி ரூபாய் நிதியை ரோட்டரி 3206 மாவட்ட துணை governor Rotarian AKS.
Venkatesh has given CRE, continuing Rotarian 9. The only point which a chartered accountant from Coimbatore may not be able to elect to any position in Central.
Doctor Lima Rose Martin வழங்கினார். சமூகம் சார்ந்த நலப்பணிகளில் தொடர்ந்து செயல்பட்டு வரும் ரோட்டரி 3206 மாவட்டம் புதிய ஆளுநராக தேர்வு Chella Raghavendran பதவியேற்பு விழா கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள எஸ்.என்.ஆர்.
First time they have given a very strong is taking over the first new district as the district governor. My compliments and congratulations to you. Compassion and change.
அரங்கில் நடைபெற்றது.
And I know that we have a number of Rotarians in Coimbatore.
இந்நிகழ்ச்சியில் பல்வேறு ரோட்டரி கிளப் கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டு புதிய கவர்னருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
Suddenly seen that, how come your president, past president, you are coming over here? Nobody seen I was not in any of the organizations.
இந்நிலையில் நிகழ்ச்சியில் ரோட்டரி மாவட்ட துணை ஆளுநர் Rotarian AKS.
I am not in any organization.
Doctor Leema Rose Martin கலந்து கொண்டு புதிய கவர்னருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
WhatsApp, some social media. So the girl power is very important.
தொடர்ந்து ரோட்டரி கிளப் ஆக்ருதி 1.5 கோடி ரூபாயும்
So that is also is taking an initiative.
$5,000 for endowment fund in his parents' name.
மற்றும் ரோட்டரி கிளப் ஆலம் 1.5 கோடி ரூபாய் என மார்டின் பவுண்டேஷன் பங்களிப்பு நிதியாக ரூபாய் 3 கோடி ரூபாயை வழங்கினர்.
Ramesh Kichani is here. Uncle, please come. Audio, audio.
இது வந்து ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் 3206 இதோட பதவியேற்பு விழா. நான் தான் இன்னைக்கு வந்து இதோட கவர்னராக இருக்கேன். என் பேர் ரொட்டேரியன் செல்லா ராகவேந்திரன். அடுத்த ஒரு வருஷத்துக்கு நாங்கள் ஒரு 5 விஷயங்களில் வந்து ஃபோக்கஸ் பண்ணலான்னு இருக்கோம். முதல்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள், அவங்களோட படிப்பு, அவங்களுக்கு செல்ஃப் டிஃபென்ஸ், அவங்களோட மற்ற என்ன தேவைகள் இருக்கோ அது பூர்த்தி பண்ணுறது தான் எங்களோட ஒன்றா ஒரு குறிக்கோளாக இருக்குது. ரெண்டாவது குறிக்கோள் பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ், வயதான முதியோர் மற்றும் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டும்பாங்க, அந்த குழந்தைங்களுக்கு நாங்கள் என்ன சப்போர்ட் பண்ணுமோ பண்ணணும்னு யோசிக்கிறோம். மூன்றாவது வந்து இந்த கால்நடை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ண முடியுங்கன்னு பார்க்குறது, அது ஒரு மூணாவது இருக்குது. நாலாவது வந்து அன்னதானம். கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேருக்காவது அன்னதானம் பண்ணணும்னு நாங்கள் குறிக்கோள் வச்சிருக்கோம். பட் அது ஆல்ரெடி ஒரு மாசத்துலேயே தாண்டிடுவோம் போல் இருக்கு. ஸோ 12 மாதத்துக்கு இது கண்டினியூ பண்ணலான்னு இருக்கோம். கடைசி அது வந்து மண் சக்தின்னு வச்சிருக்கோம் பேர். இது என்னன்னா நிறைய இப்போ சமீப காலத்தில்